மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அனைவருக்கும் மாலை வணக்கம். தொடர்பான வகுப்பில் இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் இன்று ஒரு வினாத்தாளோடு பதிவிடப்பட்டுள்ளது. அந்த வினாத்தாளை தொடர்ச்சியாக பார்க்கலாம் நினைக்கின்றேன். அந்த வகையில் உங்களுக்கு பதிவிடப்பட்டிருந்த வினாத்தாளை பாருங்க. 1 தொடக்கம் 5 வரையான வினாக்களை பாருங்க. அந்த 1 தொடக்கம் 5 வரையான வினாக்களின் கீழ் இரண்டு சொற்சோடிகள் இரு வெற்றிடங்களுடன் தரப்பட்டுள்ளன. இரண்டு சொற்சோடிகளுடன் அந்த இரண்டு சொற்சோடிகளும் இரண்டு வெற்றிடங்களுடன் தரப்படும். இரண்டு வெற்றிடங்கள் காணப்படுகிறது. முதலாவது பாருங்க, முதலாவது வினாவில ஒரு வெற்றிடம் இருக்குது, அதுக்கு தூரம் என்ற சொல் வந்து இருக்குது. அடுத்த சோடி இந்த பக்கம் மற்ற பக்கம் தொடங்குது, கிலோகிராம் என்று இருக்குது, இதுல வெற்றிடம் ஒன்று இருக்குது. எனவே பாருங்க, இரண்டு சோடி சொற்கள், இது ஒரு சோடி, இது ஒரு சோடி சொல். இந்த இரண்டு சோடி சொற்களும் இரண்டு வெற்றிடங்களுடன் தரப்பட்டுள்ளன. எனவே அந்த நாங்கள் அந்த வெற்றிடங்களை நிரப்புகின்ற போது அந்த ரெண்டு சொற்சோடிகளுக்கு இடையிலும் ஒரு தொடர்பு ஒன்று காணப்படும். அதாவது ஒரே வகையான தொடர்பு ஒன்று காணப்படும். அவ்வாறு ஒரே வகையான தொடர்பு காணப்பட வேண்டுமானால் அந்த வெற்றிடங்களில் இட வேண்டிய சொற்களை வேண்டி இருக்கிறாங்க. ஒரே வகையான தொடர்பு. எனவே பாருங்க, நாங்க ஒரே வகையான தொடர்பு என்பது இந்த சொற்சோடிக்கும் இந்த சொற்சோடியில் உள்ள இரண்டு சொற்களுக்கும் இடையில் என்ன தொடர்பு காணப்படுகின்றதோ, இரண்டு சொற்களுக்கும் இடையில் என்ன தொடர்பு காணப்படுகின்றதோ அதே போன்ற தொடர்பை அதையும் காட்ட வேண்டும். உதாரணமா பார்ப்போம் நாங்க. இப்ப முதலாவதை பாருங்க, முதலாவது விடைய பாட்டம் பார்த்தோம்னு சொன்னால் முதலாவது விடையில இங்கே மீட்டர் இருக்குது, மீட்டர். அதே போன்று இந்த பக்கம் தராசு இருக்குது. எனவே பாருங்க, இந்த ரெண்டு சொல்லுக்கும் இடையிலான தொடர்பை பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு பொருத்தமான ஒன்று வரணும். பாருங்க, தூரத்தை அளப்பது மீட்டர் என்று எடுத்தோம்னு சொன்னால், தூரத்தை அளப்பது மீட்டர் என்று எடுத்தோம்னு சொன்னால் இந்த கிலோகிராம் என்றது தராசு அளக்கிறது இல்லை, தராசை அளக்கிறது கிலோகிராம் இல்லை. எனவே இந்த சொல் பொருத்தமற்றது எங்களுக்கு. இந்த முதலாவது விடை வந்து பொருத்தமற்றது. எனவே பாருங்க, தூரத்தை அளப்பது மீட்டராக இருந்தால் அதே போன்று இங்கே கிலோகிராம் என்றதுக்கு பதிலாக நிறை என்றது வந்து நிறைய அளப்பதுதான் கிலோகிராம். எனவே இந்த முதலாவது விட வந்து பிழையான விடையாக இருக்கின்றது. அப்படி பார்த்தோம்னு சொன்னா இதுக்கு பொருத்தமான விடையாக பாருங்க, மிக பொருத்தமான விடையாக இருக்கு. கிலோமீட்டர், இதுல கிலோமீட்டர் வரும், இதுல கிலோமீட்டர், இதுல நிறை வரும், நிறை. பாருங்க, பொருத்தமான விடையாக கிலோமீட்டர் நிறை என்கின்ற விடை வருகின்றது. இந்த KM. இரண்டாவது வினாவை பாருங்க. இரண்டாவது வினாவில இதுல இடைவெளி, இதுல மாணவன், மாணவன். அதே போன்று அடுத்த பக்கம் கற்பித்தல் என்று இருக்குது. கற்பித்தல் இந்த பக்கம் ஒரு இடைவெளி ஒன்று இருக்கு. எனவே பாருங்க, இது ரெண்டும் ஒரே சோடி. அதே போன்று இந்த சோடி ஒரு சோடியா இருக்கு. எனவே பாருங்க, மாணவன் என்று ஒரு செயலை செய்வர் வந்துள்ளது. அதே போன்று இங்கே நான் நினைக்கிறேன் செயலை செய்கின்றவர் வரணும். எனவே பாருங்க, இந்த ஜோடி தொடர்பாக இருக்கல் எங்களுக்கு மிக பொருத்தமானதாக இருக்கிறது. இதுல கற்றல் என்று சொல்வது இருக்கணும். கற்றல் செயற்பாட்டை செய்பவர் மாணவனாகவும் கற்பித்தல் செயற்பாட்டை செய்பவர் ஆசிரியராக இருப்பார். ஆசிரியர், கற்றல் மாணவன், கற்பித்தல் ஆசிரியர் என்ற அந்த தொடர்பு வரும். அதாவது இரண்டு தொழில், அதே போன்று அந்த தொழில்களை அவர்களின் தொழில்கள் சொல்லப்படுகின்றது, அவர்கள் என்ன தொழில்கள் செய்கிறார்கள். எனவே அதுக்கான விடையாக வந்து இரண்டாவது விடை. மூன்றாவது வினா பாருங்க. மூன்றாவது வினா இடைவெளி கல்வி, அதே போன்று அடுத்த சோடியாக நோய், நோய் என்று ஒன்று உள்ளது, இங்கே வரும். எனவே பாருங்க, இதற்கும் நாங்கள் விடைகளிலிருந்து பார்த்தோம் என்று சொன்னால் மிக பொருத்தமான சோடி என்று சொல்லி, அதாவது கல்வி என்பது ஒரு தொடர்பு, ஒரு சொல் தொடர்புடைகிறது. அதே போன்று நோய் என்பதோட இன்னொரு சொல் தொடர்புடாகும். இதுக்கு மிக பொருத்தமான சொல்ல பார்த்தோம்னா பாருங்க, எங்களுக்கு இதுக்கு நான்காவது விடை வரும். அறியாமையை போக்குவது கல்வி, நோயை போக்குவது மருந்து என்று வரும், மருந்து. நான்காவது வினாவை பாருங்க. நான்காவது வினாவில முதலாவது சொல் வந்து அதிபர் என்பது அதிபர் இடைவெளி. அதே போன்று அடுத்த சொல்லாக ஆசிரியர் இடைவெளி இருக்கு. அப்ப பாருங்க, நாங்க இங்க வந்து ரெண்டு தொழில்களை செய்பவர்கள் நேரடியாக தந்திருக்கிறார்கள். அவர்களின் தொழில்கள் அல்லது அவர்களின் செயற்பாடுகள் எங்களுக்கு விடைகளாக அமைய வேண்டும் நினைக்கிறேன். எனவே அதுல வந்து பார்த்தோம்னா மிக பொருத்தமானதாக முதலாவது விடதான் வரும். அதிபர் நிர்வாகத்தை செய்கிறார், நிர்வாகம். ஆசிரியர் வந்து கற்பித்தலை செய்கிறார், கற்பித்தல். எனவே மிக பொருத்தமான சோடியாக முதலாவது விடை காணப்படுகின்றது. நான்காவதுக்கு. ஐந்தாவது பாருங்க, இடைவெளி. இப்ப பாருங்க, இந்த வாசித்தல் அல்லது வேலை என்ற ரெண்டு செயற்பாடுகள், ரெண்டு தொழில்கள் தரப்பட்டுள்ளது, செயற்பாடுகள் தரப்பட்டுள்ளது. அந்த செயற்பாடுகளுடன் தொடர்புடைய விடைகளை நாங்கள் கண்டுபிடிக்கணும். அதாவது இதை போடுற விடையும் அங்க போடுற அந்த விடையும் வந்து அந்த ரெண்டு சொற்களுக்கு கோடிகளுக்கு இடையிலேயும் ஒரு பொது தொடர்பு ஏற்படுத்துவதாக இருக்கணும். இதுல நாங்க பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு வாசிப்பதால் அறிவு அதிகரிக்கின்றது, அறிவு அதிகரிக்கின்றது. வேலை செய்வதால் அனுபவம் அதிகரிக்கின்றது, அனுபவம் அதிகரிக்கின்றது என்ற அந்த சோடி வரும். எனவே இது வந்து மூன்றாவது அஞ்சாவது.
எனவே இந்த பெரும்பாலும் நுண்ணறிவு தொடர்பான பரீட்சை வினாக்கள்ல முதல் 5 வினாக்களும் இவ்வாறான கிரகித்தலுடன் தொடர்புடைய வினாக்கள் வருகின்றன. எனவே அந்த கிரகித்தலுடன் தொடர்புடைய அந்த வினாக்களை செய்வதற்கு நாங்கள் சில சில விடயங்கள் தேவைப்படுகின்றன. அதாவது மொழி சம்பந்தமான சில அறிவு தேவைப்படுகின்றது, அதுவும் அதற்குரிய தொடர்புகள் தேவைப்படுகின்றது, சில வழிகளில் பொது அறிவு சம்பந்தமான விடயங்கள் தேவைப்படலாம். இவ்வாறு பல்வேறு விடயங்களை மையப்படுத்தியதாகத்தான் இந்த முதல் 5 வினாக்களும் எங்களுக்கு கொடுக்கப்படுகின்றன. எனவே அதனை அதிக அளவு பயிற்சி, அதாவது இவ்வாறு பல வடிவங்களில் வருகின்றது. இது ஒரு வடிவம். நான் நினைக்கிறேன் கடந்த பேப்பர்ல நாங்கள் பார்த்தது 3 சொற்கோடிகளுக்கு இடையில் தொடர்பை தந்து 3 சொற்கள் தருவார்கள், அதற்கிடையில் தொடர்பு போன்று வரக்கூடிய விடயங்களை தெரிவு செய்து விடுவார்கள். அல்லது ஒரு 4 சொற்களை தந்து அதில் வித்தியாசமான சொற்கள் கேட்கலாம். அவ்வாறு பல்வேறு வடிவங்கள் வருகிறது. எனவே அதை அதுக்கேற்ற வகையில நீங்க தயார்படுத்திக் கொள்ள வேண்டியது உங்களோட முயற்சியில் இருக்கின்றது. 6 தொடக்கம் 10 வரையான வினாக்கள். இந்த 6 தொடக்கம் 10 வரையான வினாக்கள் பாருங்க. ஒரு பாடசாலையில உயர்தர உயிரியல், கணிதம், தொழில்நுட்பம், வர்த்தகம், கலை பிரிவுகளில் பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை தொடர்பான விவரம் தரப்பட்டுள்ளது. இதுல முதலாவது சொல்றாங்க தொழில்நுட்ப பிரிவு. தொழில்நுட்ப பிரிவில் கற்கின்ற மாணவர்களின் எண்ணிக்கையை விட ஏனைய பிரிவுகளில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை 95 அதிகம் சொல்றாங்க. தொழில்நுட்பத்தை விட ஏனைய பிரிவுகள் 95 அதிகம் என்று சொல்றாங்க. ரெண்டாவது சொல்றாங்க பாருங்க, வர்த்தக பிரிவில் கல்வி பயிலும் மாணவர்களை விட வர்த்தக பிரிவு ஏனைய பிரிவுகளில் கல்வி பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை 85 அதிகம் சொல்றாங்க. 85. மூன்றாவது சொல்றாங்க பாருங்க, உயிரியல் பிரிவில் கல்வி பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கையை விட ஏனைய பிரிவுகளில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை 75 சொல்றாங்க. உயிரியலை விட ஏனைய பிரிவுகளில் 75 மாணவர்கள் அதிகமாக உள்ளார்கள் சொல்றாங்க. நான்காவதா பாருங்க, கணித பிரிவில் கல்வி பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கையை விட ஏனைய பிரிவுகளில் உள்ள மாணவர்கள் எண்ணிக்கை 99 சொல்றாங்க. கணித பிரிவில் உள்ள மாணவர்களை விட ஏனைய பிரிவில் உள்ள மாணவர்கள் எண்ணிக்கை 99 அதிகம் சொல்றாங்க. அதே போன்று கலை பிரிவில் உள்ள மாணவர்களை விட ஏனைய பிரிவில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை 51 அதிகம் என்று சொல்றாங்க. 51 அதிகம். எனவே இந்த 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 விடயத்தை கருத்தில் கொண்டு தரப்பட்டுள்ள தரவுகளை அடிப்படையாக கொண்டு கீழ்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க சொல்றாங்க. பாருங்க, கேள்வி தெளிவாக விளங்க நினைக்கிறேன். இதுல முக்கியமாக நீங்க கவனிக்க வேண்டியது இந்த கேள்வியில வினாவை சரியாக வாசித்து வழங்கிக் கொள்வோம். சொல்லப்படுது பாருங்க, தொழில்நுட்ப பிரிவில் கல்வி கற்கின்ற மாணவர்களை விட ஏனைய பிரிவில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை 95 அதிகம். அதாவது தொழில்நுட்பத்தில் இருப்பவர்களை விட 95 அதிகம் சொல்றாங்க. அப்ப இந்த கேள்வியில ரெண்டு வகையாக வரும். ஒன்று, தொழில்நுட்ப பிரிவில் உள்ளவர்களை தவிர ஏனையவர்களுக்கு ஒரு கேள்வி வரும். இந்த கேள்வி வந்து ரெண்டு வகையாக வர கேள்வி இதுல இருக்கு. ஒன்று, தொழில்நுட்ப பிரிவில் உள்ளவர்களை தவிர ஏனையவர்கள் என்ற வினா வரும். இந்த கேள்வியில பாருங்க, தொழில்நுட்ப பிரிவில் உள்ளவர்களை விட ஏனையவர்கள் எத்தனை கேட்டிருக்காங்க. அப்ப நாங்க எதுக்கு செய்யற முறை வந்து நாங்க இதுல மொத்த கூட்டுத்தொகையை காணோம். 405 வருகின்றது. மொத்தமாக கூட்டுகின்ற போது 405 இதுல மொத்த கூட்டுத்தொகை வருகின்றது. எனவே நாங்க இப்ப பார்க்க வேண்டியது அந்த அதாவது மொத்தமாக அந்த 5 பிரிவுகளிலும் கற்ற மாணவர்களின் எண்ணிக்கை காண்பதற்கு 5 பிரிவுகளிலும் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை காண வேண்டும் சொன்னால் நான் செய்ய வேண்டிய முறை வந்து அதாவது இந்த 405 எண்செய இரண்டால் பிரிக்கிறோம். அதாவது என்னன்றது மொத்தம் எத்தனை பிரிவுகள் உள்ளது? 5. 5 இரண்டால் பிரிக்கிறது. பிரித்தோம்னு சொன்னால் எங்களுக்கு வார விட வந்து மொத்தமாக இருக்கின்ற மாணவர்களின் எண்ணிக்கையாக இருக்கு. அதாவது எண்செய 2 மொத்தமாக தரப்படாத மொத்தத்தை மொத்தம் எண்செய இரண்டால் பிரித்தோம்னு சொன்னால் எங்களுக்கு கிடைக்கிறது வந்து இந்த 5 பிரிவுகளிலும் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை கிடைக்கும். இப்ப பாருங்க, 405 மூன்றாவது பிரித்தோம்னு சொன்னால் எண்செய இரண்டாவது மூன்றாவது பிரித்தோம்னு சொன்னால் 405 மூன்றாவது பிரித்தோம்னு சொன்னால் இங்க வரும்போது 1 10ல வந்து 3 2 5 135 மாணவர்கள் மொத்தமாக உள்ளார்கள். எனவே மொத்த மாணவர்கள் 135 பேர். மொத்த மாணவர்கள் 135 பேர். செய்ய வேண்டியது தரப்பாட்டிக்கிற அந்த எண்ணிக்கை, அதே எண்ணிக்கையை நாங்கள் என்ன மொத்தத்தை காண்றோம். இந்த மொத்தத்திலிருந்து நாங்கள் அதாவது இந்த கேள்வியை பார்க்கணும் விட, அதாவது இவர்களை விட இவர்கள் எத்தனை பேர் அதிகம் என்று சொன்னால்தான் இந்த வினாவை பயன்படுத்துகிறோம். எனவே மொத்தத்திலிருந்து நாங்கள் இதை கணிக்கிற நேரம், அதாவது எண் செய்ய 2 என்ற பெருமானத்தால் பிரிக்கிற நேரம் எண் 5 மொத்தமாக என்னன்றது எத்தனை பிரிவுகள் அந்த எத்தனை தடவைகள் எத்தனை சந்தர்ப்பங்கள் வந்துள்ளது என்பது 5 சந்தர்ப்பங்கள். 5லிருந்து 2 கழித்தால் 3, 3ஆவது பிரிச்சீங்கன்னா 135 மாணவர்கள் மொத்தமாக இருக்கிறார்கள். இதுல டவுட் தான் கேட்கலாம். நிறைய பேருக்கு விளக்கம் விளங்காது, ஒருக்கா பாருங்க. இருக்கும் நான் எடுக்கிறேன் முதலாவது பிரிவை தொழில்நுட்ப பிரிவை ஏ என்று எடுக்கிறேன், உயிரியல் பிரிவை பி என்று எடுக்கிறேன், அடுத்தது பாருங்க வர்த்தக பிரிவை சி என்று எடுக்கிறேன், அடுத்தது கணித பிரிவு டி என்று எடுக்கிறேன், மற்ற இன்னொரு பிரிவு கலை பிரிவை நான் இ என்று எடுக்கிறேன். மொத்தமாக 5 பிரிவுகள் இருக்கு. இப்ப எங்கிட்ட சொல்றாங்க பாருங்க, இந்த சமன்பாட்டுல மொத்தமா சொல்றாங்க பாருங்க. முதலாவது தொழில்நுட்ப பிரிவை விட ஏனையவர்களின் எண்ணிக்கை 95 அதிகம். இதுல பொருள் என்னன்னு சொன்னால் பிஐயும் சிஐயும் டிஐயும் இஐயும் கூட்டி அதுல இருந்து ஏ கழித்தால் வாரது 95 இருக்கும். இவர்களை விட ஏ இருக்கிறத விட இவர்கள் இருக்கிற எண்ணிக்கை 95 அதிகம் சொல்றாங்க. எனவே ஏனைய 4 பிரிவில் இருக்கிற மாணவர்கள் மொத்த கூட்டத்தில் இருந்து ஏ கழித்தால் 95 வரணும். அதே போன்று எல்லாத்துக்கும் உதாரணமா இரண்டாவது பார்க்க சொன்னால் ஏ சக சி சக டி சக இலிருந்து பிஏ கழித்தோம்னு சொன்னால் எங்களுக்கு வர வேண்டியது 85. மூன்றாவது சொல்றாங்க மற்ற பிரிவை விட, அதாவது வர்த்தக பிரிவை விட ஏனைய பிரிவுகள் உள்ளவர்கள் எண்ணிக்கை 75 அதிகம் உண்டு. நாங்க ஏ சக இ சக டி சக இலிருந்து சிஏ கழித்தால் எங்களுக்கு 75 வரணும். அதே போன்று மற்ற நாலாவது பாருங்க, ஏ சக பி சக சி சக இலிருந்து டிஏ கழித்தால் எங்களுக்கு 99 வரணும். ஐந்தாவது பாருங்க, ஏ சக பி சக சி சக டில இருந்து இ கழித்தால் எங்களுக்கு 51 வரணும். எனவே மொத்தம் பாருங்க, எங்களுக்கு நாங்க எல்லாத்தையும் கழிச்சோம்னு சொன்னால் மொத்தமாக பாருங்க, இதுல 4A 4B 4C 4D 4E இருக்குது. சய இங்க வந்து ஏ சக பி சக சய ஏ சக பி சக பாருங்க, சய ஏ சக டி சக சி சக டி சக இ இருக்குதான். 1 2 3 4 5 5 எழுத்தும் இருக்கு. கழிக்க முடியும்னா எங்களுக்கு இந்த 405 வரணும். சம 405. இப்ப பாருங்க, இந்த கழிக்க முடியும் சொன்னால் இதுல கழிச்சா பாருங்க, 4A இருந்து ஏ போனால் 3A சக 3B சக 3C சக 3D சக 3E சம 405 வரும். அப்ப இது ஒரு பெரிய ஒரு செய்முறை, உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு செய்முறை. இதெல்லாம் செய்து நீங்க வாரதால உங்களுக்கு டைம் எடுக்கும். இதுக்காக தான் ஷார்ட்கட் பாருங்க, மொத்தமாக எங்களுக்கு 5 பிரிவுகள் இருந்தது. 5 பிரிவுகளை நாங்க கூட்டி கழிச்சு வாரேன் இங்க 3A தான் வருது, 3B தான் வருது, 3C. எனவே தான் நாங்க செய்கிறோம்னு சொன்னால் மொத்தமாக எங்களுக்கு எனவே நாங்க ஏ சக பி சக சி காணலி பாருங்க, மொத்தமாக 3A 3B 3C 3D 3E சமம் 405. எனவே ஏ சக பி சக அதாவது 5 வகுப்பிலும் இருக்கிற மாணவர்களின் மொத்த எண்ணிக்கை காணலி இந்த 405 3 பிரிக்கணும். நாங்க பிரிச்ச முடியும்னா அந்த கூட வரும். அப்ப அதுக்காக தான் நாங்க ஷார்ட்கட்டாக இதெல்லாம் செய்து வர தேவையில்லை எங்களுக்கு. என்சைய 2 பிரிங்க, அது ஒரு ஷார்ட்கட். அதாவது ஏற்கனவே கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அதால பிரிச்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த கூட வரும்.
ஏ பி சி டி என்று 4 பேர் இருக்கிறாங்க. இப்ப இந்த 4 பேர்கிட்டையும் ஏ கிட்ட வந்து 15 ரூபாய் இருக்குன்னு எடுப்போம், பி கிட்ட 25 ரூபா, சி கிட்ட 30 ரூபா, இவற்ற 35 ரூபா இருக்குன்னு எடுப்போம். இருக்கிற பணம் 15 ரூபா இருக்குது, 25 ரூபா, 30 ரூபா, 35 ரூபா இருக்குது. இப்ப முதலாவது சொல்றாங்க, ஏஐ தவிர ஏனையவர்களிடம் ரூபா 90 இருக்கு, 90 இருக்கு. 30 65 25 30 90 ரூபா 90 உள்ளது. ஏஐ தவிர மற்றவர்களிடம் ரூபா 90 உள்ளது. அதே போல சொல்லலாம், இரண்டாவது பிஐ தவிர மற்றவர்களிடம் ரூபா பிஐ தவிர மற்றவர்களிடம் ரூபா 80 இருக்குது, 80. அதே போல மற்ற சொல்லலாம், சிஐ தவிர ஏனையவர்களிடம் 75 ரூபா இருக்குது, 75 ரூபா இருக்குது. நாலாவது சொல்லலாம், டிஐ தவிர ஏனையவர்களிடம் டிஐ தவிர ஏனையவர்களிடம் பாருங்க 70 ரூபா இருக்கு. இப்ப உங்களுக்கு நான் இதை தந்திருக்கிறேன். தந்தபடியா உங்களுக்கு தராம தான் உங்கள்ட்ட கேள்வி கேட்பாங்க, உங்கள்ட்ட கேள்வி கேட்பாங்க, இதை தர மாட்டாங்க. இப்ப நான் உங்களுக்கு தந்ததுக்கு எழுதி காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு தந்திருப்பாங்க வந்து இந்த கேள்விதான் தந்திருப்பாங்க, இது தந்திருக்க மாட்டாங்க. இந்த வருமானம் உங்களுக்கு தந்திருக்க மாட்டாங்க. இப்ப நான் உங்களுக்கு விளங்குறதுக்காக இந்த வருமானத்தையும் தந்து செய்து காட்டுறேன். இதுதான் கேள்வி. இப்ப பாருங்க, ஏஐ தவிர ஏனையவர்களோட இருக்குன்னு பாருங்க, 25 30 35 இருக்கு. பாருங்க, 65 25 90. பிஐ தவிர ஏனையவரோட பாருங்க 80. சிஐ தவிர ஏனையவரோட பாருங்க 75 ரூபாய் இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப நான் செய்ய வேண்டிய முறை வந்து தவிர என்று வந்தால் பாருங்க, மொத்தமாக உங்கள்ட்ட இருக்கிற மொத்த பணத்தை பாருங்க 315 வருது. அதாவது கூட்டுற நேரம் 315 வருது. தவிர என்று வந்தால், தவிர என்று வந்தால் மொத்தத்தை என்சய ஒன்றால பிரிங்க. தவிர என்று வந்தால், விட என்று வந்தால் மொத்தம் என்சய ரெண்டால பிரிங்க. இப்ப பாருங்க, இதை பிரிக்கிறோம் நான் தவிரன்றதுக்கு என்சய ஒன்றால் பிரிக்கிறோம். என்னன்றது மொத்தம் எத்தனை பிரிவுகள் இருக்கு? 4. 4ல இருந்து ஒன்றா கழிச்சால் 3. இப்ப மூன்றாவது பிரிச்சு பாருங்க, 315 மூன்றாவது பிரிச்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விட வரும் வந்து பாருங்க 105, 105 ரூபாய் மொத்தமா இருக்கு மொத்த பணம்.
105 ரூபா இருக்கு. இதை கூட்டி பாருங்க, 15 25 40 70 70 35 115 105 105. பாருங்க, இந்த விடங்களுக்கு வந்திருக்கு. இதே கேள்வியை நான் அதே இதை பயன்படுத்தின பாருங்க. இது ஒரு முறை தவிரண்டு வாரது. இதே கேள்வியை நான் பாருங்க, இதுல எல்லாம் ஏஐ விட ஏனையவர்களிடம், ஏஐ விட ஏனையவர்களிடம் 75 ரூபா இருக்கு. இஐ விட ஏனையவர்களிடம் 55 ரூபா இருக்கு. சிஐ விட ஏனையவர்களிடம் பாருங்க, சிஐ விட ஏனையவர்களிடம் 45 ரூபா இருக்குது. 45 ரூபா. டிஐ விட ஏனையவர்களிடம் எவ்வளவு இருக்கு? டிஐ விட ஏனையவர்களிடம் வந்து 35 ரூபா இருக்குது. விடாண்டு கேட்கிறாங்க. இப்ப பாருங்க, இதுல கேட்கலாம் மொத்த பணம் எவ்வளவு? மொத்த பணத்தை பாருங்க, கூட்டுறோம் நாங்க 0 210 வருது. 210 பாருங்க, கூட்டம் 210 வருது. இப்ப இங்க விடன்று இருக்கிறதால, விட சொல்லிருக்கிறதால என் செய்ய ரெண்டால பிரிக்கிறோம். என் செய்ய ரெண்டு பாருங்க, 210 இருக்குது. என் செய்ய ரெண்டால பிரிக்கிறோம். என் செய்ய ரெண்டால பிரிச்சா அவங்களுக்கு வர வேண்டியது வந்து பாருங்க 105. அதாவது மொத்தமாக 4 பிரிவுகள் இருக்குது. 4 செய்ய ரெண்டால பிரிச்சா 210 2 105. பாருங்க, அதே விட வருது. விடாண்டா என் செய்ய ரெண்டால பிரிக்கிறோம், தவிர ரெண்டா என் செய்ய ஒன்றால பிரிக்கிறோம், ரெண்டுக்கும் ஒரே விட வருது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.